Welcome back to our channel Manakkar Aasiriyar. தமிழ்நாட்டில் 10 மற்றும் 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு முடிவுகள் மே 15ஆம் தேதி நாளை வெளியீடு அப்படின்னு சொல்லி ஒரு சில ஊடகத்தலங்களில் செய்திக்குறிப்பு வெளியாகியுள்ளது. ஸோ ஏற்கனவே நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். கண்டிப்பாக நாளைக்கு வந்து ரிசல்ட் வராது, யாருமே எதிர்பார்க்காதீங்க. மே 16ஆம் தேதி தான் அஃபிஷியல் ரிசல்ட்டு. ஸோ இது தொடர்பாக நம்ம நிறைய வீடியோ அப்டேட் பண்ணியிருப்போம். அதுக்கான ப்ரூஃப்மே வந்து காட்டுறேன். எல்லா மீடியா சேனல்ஸையுமே நமக்கு அப்டேட் கிடச்சிருச்சு. 10ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள், 10 மற்றும் 11ஆம் வகுப்புகளுக்கான பொதுத் தேர்வு முடிவுகள் நாளை மறுநாள் தான். நாளைக்கு கண்டிப்பாக கிடையாது. நாளை மறுநாள் மே 16ஆம் தேதி வெளியாகும் என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து சொல்லிட்டாரு. 19ஆம் தேதி வெளியாகும் என்று கூறப்பட்டிருந்த நிலையில் முன்கூட்டியே தேர்வு முடிவுகள் வெளியாகிறது. 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு 9 மணிக்கும் 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு 2 மணிக்கும் தேர்வு முடிவுகள் வெளியாகுது. நாளைக்கு ரிசல்ட் வரும்னு சொல்லி தயவு செஞ்சு யாரும் எதிர்பார்க்க வேண்டாம். நாளை மறுநாள் தான் தேர்வு முடிவுகள் வெளியாகும். ஏற்கனவே சொன்ன மாதிரி முன்கூட்டியே தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் என்று பள்ளி கல்வித்துறை தரப்பில் தகவல் கொடுக்கப்பட்டது. நம்மளுமே நியூஸ் பேப்பர் கட்டிங்கில் நிறைய அப்டேட் கொடுத்துருந்தோம். மே 16ஆம் தேதி கன்ஃபார்ம் ரிசல்ட் வருது. 11th 12த்துக்கு, இல்லை 12த்துக்கு சொன்ன மாதிரி ரிசல்ட் வந்துருச்சு. இப்போ 11th 12த்துக்கும் வர மே 16ஆம் தேதி முதல்வர் வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டை 3 நாளைக்கு முன்னாடியே ரிலீஸ் பண்ணுறாங்க. இதுதான் ஃபேக்ட்டு. இதனால் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணக்கூடிய மாணவர்கள் கண்டிப்பாக நல்ல மதிப்பெண் வந்து எடுக்கணும். ஆல்ரெடி வெப்சைட்டு டீட்டெயிலாக வந்து அப்டேட் பண்ணிட்டேன். 16ஆம் தேதி 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வுகள் முடிவு வெளியாகிறது. 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் ஒரு 16ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு வெளியாகும் அப்படின்னு சொல்லி அஃபிஷியலாக வந்து சொல்லிட்டாங்க. So okay guys, get ready for your results. எல்லாம் பாசிட்டிவாக வரணும். எல்லோரும் நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ணணும். எல்லாம் 450 மேலே, 480, 490க்கு மேலே வந்து கண்டிப்பாக நீங்கள் ஸ்கோர் பண்ணணும்னு சொல்லி ப்ரே பண்ணிக்கிறேன். ஸோ ரிசல்ட் அப்போ கண்டிப்பாக என்னால் முடிஞ்சதுன்னா நான் லைவ் வந்து அப்டேட் பண்ணுறேன். எப்படி ரிசல்ட் பார்க்கணும், எப்படி உங்களுடைய மார்க் ஷீட் வந்து டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு. ஓகே, நம்ம கொடுத்த அப்டேட் பிரகாரம் 10 மற்றும் 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு தமிழகத்தில் வர 16ஆம் தேதி நாளை மறுநாள் காலை 9 மணிக்கு தேர்வு முடிவுகள் வெளியாகிறது. ஸோ கண்டிப்பாக நாளைக்கு ரிசல்ட் வராது. நாளை மறுநாள் மே 16ஆம் தேதி தான் ரிசல்ட்டு. ஸோ வீடியோ இன்ஃபர்மேட்டிவ் இருந்தால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வச்சுக்கோங்க. ஸோ தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்த 10th ஆகட்டும், 11th ஆகட்டும், 12th students ஆகட்டும், எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதுக்கு மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா 10th, 11th, 12th வரக்கூடிய புதிய கல்வியாண்டுக்கும் கைட் பண்ணுவோம். ஸோ கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். Manakkar Aasiriyar YouTube channel உங்களுக்கான தகவலை தொடர்ந்து ஒன் பை ஒன் அப்டேட் ஆகிட்டு இருக்கோம். ஸோ ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Manakkar Aasiriyar YouTube channel உங்களுக்கான அப்டேட்டு எப்போவுமே நான் ஒன் பை ஒன்னாக கொடுத்துக்கிட்டே தான் இருப்பேன். ஸோ ரிசல்ட் வரப்போகுது. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய 11ஆம் வகுப்பு மாணவர்கள் நீங்கள் என்ன குரூப் வந்து எடுக்க போகிறீங்க, என்ன மார்க் வாங்க போகிறீங்கன்னு சொல்லி இப்போயே டிசைட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆல் the best எல்லாத்துக்கும். ரிசல்ட் பாசிட்டிவாக வரணும், எல்லாரும் பாஸ் பண்ணணும், எல்லாரும் ஒரு நல்ல மார்க் வாங்கணும், 11th join பண்ணணும், பாலிடெக்னிக் டிப்ளமோ ஜாயின் பண்ணணும். Thank you.